பா என்னப்பாarikatle namunda thaparamba kashtapadithirke enna pa patha thirtha payam illa koopadana thupaila theekkaadi enna venam pa ana daya sichu ullukuliye vechi kashtapadadha pa chinna vayasil ஊர்ல ஓட்டப்பாந்தி ஓடுறப்பா என் பக்கத்துல ஓடுறவன் அவன் ஜெயிக்கணும் என்ன தள்ளி விட்டு அன்னைக்கு உடஞ்ச காலு நான் தாங்கி தாங்கி தப்பா தப்ப என் பிள்ளை பண்ணலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா உனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல ஆனா அந்த பையன் வாழ்க்கை கட்டுறக்கூடாதுன்னு கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடி தப்ப ஒத்துக்கிட்ட பாரு அப்பே நீ என் பிள்ளைதான்ப்பா வருத்தப்படாத கண்ணு திரும்ப எழுந்து ஓடு அப்பா நான் இருக்கேன் பார்த்துக்கலாம்